ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
அந்தாமத்தன்பு செய்து என்னாவிசேரம்மானுக்கு அந்தாம வாழ்முடி சங்கு ஆழிநூலாரமுள செந்தாமரை தடங்கண் செங்கனிவாய் செங்கமலம் செந்தாமரையடிக்கள் செம்பொன் திருவுடம்பே அந்தாமத்தன்பு செய்து என்னாவிசேரம்மானுக்கு அந்தாம வாழ்முடிசங்கு ஆழிநூலாரமுள செந்தாமரை தடங்கண் செங்கனிவாய் செங்கமலம் செந்தாமரை அடிக்கள் செம்பொன் திருவுடம்பே திருவுடம்பு வான் சுடர் செந்தாமரை கங்கை கமலம் திருவிடமே மார்வம் அயனிடமே கொப்பூழ் ஒருவிடமும் எந்த பெருமார் கரனேயோ ஒருவிடம் ஒன்னின்னி என்னுள் கலந்தானுக்கே. என்னுள் கலந்தவன் செங்கனிவாய் செங்கமலம் மின்னும் சுடர்மலைக்கு கண்பாதம் கைகமலம் மன்னு முழுவேளுலகும் வயித்தினுள தன்னுள் கலவாதது எப்பொருளும் தானிலையே எப்பொருளும் தானாய் மரதக குன்னமுக்கும் அப்பொழுதை தாமரை பூ கண்பாதம் கை கமலம் எப்பொழுதும் நாள் திங்கள் ஆண்டூழி ஊழிதொரும் அப்பொழுதைக்கப்பொழுது என் ஆராவமுதமே ஆராவமுதமாய் அல்லாவியுள் கலந்த காரார் கருமுகில் போல் என் அம்மான் கண்ணனுக்கு நேராவாய் செம்பவளம் கண்பாதம் கை கமலம் பேரார நீள் முடினான் இன்னும் இழை பலவே பல பலவே ஆபரணம் பேரும் பல பலவே பல பலவே சோதி படிவு பண்பெண்ணில் பல பல கண்டுண்டு ஏற்றுத்து மோந்தின்பம் பல பலவே ஞானமும் பாம்பண மேலார்க்கேயோ பாம்பண மேல் பார்க்கடலுள் பள்ளி அமர்ந்ததுவும் காம்பனை தோள் பின்னைக்கா ஏருடனேல் செத்ததுவும் தேம்பணைய சோலை மராமரமேழெய்ததுவும் பூம்பிணைய தந்துளாய் பொன்முடியம் போரேரே பொன்முடியம் போரேற்றை எம்மானை நாள் தடந்தோள் தன் முடி ஒன்னில்லாத தண்டுளாய் மாலையனை என் முடிவு காணாதே என்னுள் கலந்தானை சொல் முடிவு காணேன் நான் சொல்லுவதென் சொல்லீரே சொல்லீரென் நம்மானை என் ஆவியாவிதனை எல்லையில் சீர் என் கருமாணிக்கச் சுடரை நல்லவமுதம் பெறற்கரிய வீடுமாய் அல்லி மலர் விரையொத்து ஆணல்லன் பெண்ணல்லனே ஆணல்லன் பெண்ணல்லன் அல்லாவலியுமல்லன் காணலுமாகான் உளனல்லன் இல்லையல்லன் வேணுங்கான் வேணும் உருவாகும் அல்லனுமாம் கோணை பெரிதுடைத்து எம்பெம்மானைக் கூறுதலே கூறுதலொன்னாரா குடக்கூத்தவம்மானை கூறுதலே மேவி குருகூர்ச்சடகோபன் கூறின வந்தாதி ஓராயிரத்துளிப்பத்தும் கூறுதல் வல்லாருளரேல் கூடுவர் வைகுந்தமே கூறுதலொன்னாரா குடக்கூத்தவம்மானை கூறுதலே மேவி குருகூர்ச்சடகோபன் கூறின வந்தாதி ஓராயிரத்துளிப்பத்தும் கூறுதல் வல்லாருளரேல் கூடுவர் வைகுந்தமே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.